ஹாய் ஃப்ரெண்ட், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து கம கமன்னு ஒரு மட்டன் சுக்கா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் வந்து நான் ஒரு 1 கேஜி மட்டன் எடுத்திருக்கேன். 1/2 கேஜி வந்து குழம்பு வைக்க போகிறேன். 1/2 கேஜி வந்து சுக்கா பண்ண போகிறேன். அதில் வந்து இப்போ 1 கேஜி வந்து நான் போட்டு ஒரே ஏரியா குக்கர்லேயே வச்சுக்கிறேன். இப்போ வந்து நல்லா மட்டனை அலம்பிட்டு மஞ்சப்பொடி சால்ட்டு போட்டு நல்லா அலம்பிடுங்க. அலம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 ஸ்பூன் வந்து மிளகா பொடி, 1 ஸ்பூன் வந்து சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு போட்டுங்க. நாங்கள் கொஞ்சம் சால்ட்டு சாப்பிடுவோம், தேவையான அளவு சால்ட்டு போட்டுங்க. அதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கங்க. வதக்குனிங்கன்னா அந்த மட்டன்லேயே வந்து நிறைய தண்ணி வரும். நல்லா தண்ணி வந்த பிறகு கொஞ்சம் சுருளும். சுருண்ட பிறகு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 6-7 விசில் விடுங்க. விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கும். பாருங்க எப்படி வெந்திருக்கு, அந்த மாதிரி வெந்திருக்கும். எடுத்து ஓர வச்சிடலாம். அடுத்தது வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் வந்து தனியா, 1 ஸ்பூன் வந்து சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, அப்புறம் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே போட்டு 2 வரமிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி நல்லா கலர் மாறணும், அதோடைய வாசம் வந்து போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்த்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை வந்து ஒரு பவுடர் பண்ணிக்கலாம், அதை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்குங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு வெங்காயம் போட்டால் மட்டும் போதும். இப்போ நான் ஒரு வெங்காயம் தான் போடுறேன். ஒரு வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குங்க. அந்த பச்சை வாசம் போகணும், கலர் மாறணும் அந்த வெங்காயம் வந்து. அப்போது நல்லா வதக்குனிங்கன்னா தான் அது வரும். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மட்டன் எடுத்து இதில் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனிங்கன்னா அதில் அந்த தண்ணியெலாம் இதுக்குள்ள வரும். அதுக்கப்புறம் வந்து 1 ஸ்பூன் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மசாலா, அதை போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் ரெட் சில்லி போட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்குங்க. போட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மட்டனு, அந்த மட்டனை வந்து நல்லா அதில் ஊற்றி நல்லா வந்து லைட்டாக அப்படியே அந்த தொக்கு மாதிரி கிரேவி மாதிரி வரும் நமக்கு. அது அந்த கலர் வந்து நல்லா மாறணும், உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா கெட்டியான கிரேவி மாதிரி வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அதுக்கப்புறம் முடிஞ்சது இது. நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். நீங்களாம் செஞ்சு.